நண்பர்களே வணக்கம். நாம் பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை என அடிக்கடி எல்லோரும் கூறுவதுண்டு. அதில் இப்படித்தான் அடுத்தவரை ஆராயாமல் குற்றவாளி என்று தீர்ப்பிடுவது. ஒரு நாள் ஒரு ராஜா தன் மக்கள் அனைவருக்கும் விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார். அதில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்து முரசறைந்து செய்தி அனுப்பினார். விருந்து நாள் வந்தது. சுவையான விருந்து, சைவம் அசைவம் என உணவுகள் தயாராகின. அப்பொழுது வானில் விஷ பாம்பு ஒன்றை காலில் வைத்துக்கொண்டு கழுகு ஒன்று பறந்து சென்றது. அந்த விஷ பாம்பு உணவு பாத்திரத்திற்கு நேரே மேலே வரும்பொழுது கழுகின் பிடி தாங்காமல் விஷத்தை கக்கியது. கக்கிய விஷம் மேலிருந்து கீழாக நேரே உணவில் கலந்தது. அறியாத சமையலர்கள் உணவை பரிமாற ஆரம்பித்தனர். மக்கள் பந்தியில் அமர ராஜாவின் வாழ்த்துக்களோடு உணவை உண்டனர். உணவை உண்ட அனைவரும் இறந்து போயினர். அறியாத துக்கத்தில் ஆழ்ந்தார். தீர்ப்பு வழங்க இறைவன் யமதர்மனிடம் ஒப்படைத்தார். இந்த பாவ கணக்கை யார் மீது சுமத்துவது? யார் இதில் பாவம் செய்தவர்? உணவை கவ்விய கழுகா? விஷத்தை கக்கிய பாம்பா? சமையல் செய்தவரா? விருந்து ஏற்பாடு செய்த ராஜாவா? ஒரே குழப்பம். யமதர்மன் விருந்து நடந்த இடத்திற்கு சென்று ஆராய நேரே ஊருக்கு சென்றான். அங்கு வீட்டில் ஒரு பாட்டி அரிசியில் கல் எடுத்து போட்டு கொண்டிருந்தாள். யமதர்மன் அந்த ராஜாவின் விருந்திற்கு ஏன் செல்லவில்லையா என்று பாட்டியிடம் கேட்க, அந்த பாட்டி கூறினாள், அவன் பாவி பய விஷத்தை வச்சு மக்களை கொன்னு போட்டான் என்று கூற யமதர்மன் பாவ கணக்கை எழுதினான் பாட்டியின் மீது. இதில் பாட்டி எந்த குற்றமும் செய்யவில்லை. ஆனால் குற்றத்தை ஆராயாமல் இவன்தான் குற்றவாளி என்று தீர்ப்பிட்ட பாட்டிக்கு பாவ கணக்கு முழுமையும் போய் சேர்ந்தது. ஆம் அன்பர்களே, நாமும் இப்படித்தான் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலே யார் மீது என்ன குற்றம் இருக்கின்றது என்று ஆராயாமலே பழி, அவர்கள் மீது பழி போடுவது, குற்றம் கூறுவது. நாம் பேசும் வார்த்தைகளே நமக்கு பாவத்தை உண்டாக்கி விடுகின்றன. பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் கவனம் செலுத்துங்கள். பழி போடாதிருங்கள். குற்றங்களை ஆராயாமல் தீர்ப்பு கூறாதீர்கள். ஏனெனில் ஒவ்வொரு வார்த்தையும் உயிருள்ளவை. அவை உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கும். உங்கள் வாழ்வு அளிக்கும் அல்லது உங்கள் வாழ்வையே அழித்துவிடும். எனவே அன்பர்களே, நீங்கள் பேசும் வார்த்தைகளில் கவனம் செலுத்துங்கள்.